ஏ தங்க புள்ள, இப்படி ஏன் ஆடிக்கிட்டே இருக்காதடா. எங்கிட்டு போனாலும் இப்படி ஆடினா அப்புறம் கண்ணு வச்சிருவாங்க, அப்புறம் உடம்பு செல்லாம போயிடும். ஆடாத அன்பு, அப்படியே ஆடிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாக்குறவங்க கண்ணு வச்சு உடம்பு செல்லாம போயிடும். ஐயோ ஐயோ, என்ன நீ போ.
இனி இந்த வீட்டுல நம்மள ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க போல இருக்கே. காலையில இருந்து ஒரு காப்பி வச்சு தர மாட்டேங்கிறா, தண்ணி மொன் தர மாட்டேங்கிறா, மாத்திரை எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறா, சோறு போட்டு தர மாட்டேங்கிறா. ரொம்ப தான் எகத்தாளம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா இவ. மாமியார் வீடுன்னு ஒரு எண்ணம் ஏதாவது இருக்குதா இவனுக்கு? அவன் கூஜா தூக்கிட்டு திரியான். பெத்த தாய்க்கு அவ எதுவும் செய்ய மாட்டேங்கிறான்னு திட்டுறானா வைக்கிறான. கேட்டா உன் வீடு தானே, நீ எல்லாம் செஞ்சுக்க அப்படின்றான். இவன்லாம் பையன். நம்ம என்னமோ அவங்க வீட்டுல போயிட்டு கும்மி அடிச்சுட்டோம் அப்படி இப்படின்றாலே அங்க நம்ம போய் பிரச்சனை பண்ண அவங்க என்ன பிரிஞ்சுக்கிட்டு புட்டுக்கிட்டா போனுச்சு. எல்லாம் ஒண்ணு மணத்துல திரியிறாளுங்க. அப்படி இருந்துட்டு இவ எதுக்கு இந்த வேலை பாத்துக்கிட்டு இருக்கா?
பாட்டியம்மா
யாரு முடி நாச்சு போச்சுன்னா பாட்டின்னு அர்த்தமா? என்னைய பத்தி பாட்டி அம்மான்ற?
ஐயோ, மன்னிச்சிருங்கம்மா.
நான் என்ன உனக்கு அம்மாவா?
ஐயோ, இது என்ன லூசு கிளவி போல இருக்கே. வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா?
எதுக்கு கடத்திட்டு போறதுக்கா?
எங்க நாங்கள் பள்ளிக்கூடத்துலேருந்து வரோம், எஸ்கேடி பள்ளிக்கூடத்துலேருந்து. அங்கே நான் டீச்சராக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
நீ வேலை செய்ய செய்யாம போ, அதையும் என்கிட்ட வந்து சொல்ற. நான் என்ன வேலையை அவனுக்கு கொடுக்க முடியும்?
ம். ஐயோ அம்மா, சின்ன பிள்ளைங்க இருந்தா அவங்கள எங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு நோட்டீஸ் கொடுக்க வந்தேன். வீட்டில் பிள்ளைங்க இருக்குதுங்களா? என்னம்மா பிள்ளைங்க இல்லையா?
அட நீங்க சொல்ற மாதிரி வீட்டுல எல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா உங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் வாய் பேசுற பிள்ளைங்க தானே இருக்கும். என் வீட்டுல இருக்கிறது ஒரு ஊமை, வாயே பேசாது. அப்படியே பட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அத்தை வாய மூடுங்க.
ஏய் என்னடி வெளியே யாரோ மூணாவது மனுஷன் வந்து நிக்கிறா, அவன் முன்னாடி என்னை அவ மரியாதை பேசிட்டு இருக்கே நீ. யாரு என்னை பத்தி உனக்கு தெரியும், வெளியே தூக்கி போட்டு மிதிச்சாலு நானு இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல மறந்துட்டியா?
ஐயோ என்னடா இது இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க. ஏம்மா ஏம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
ஏண்டி நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் என்னடி சும்மா ஏண்டி நோண்டிட்டு வந்து போயிட்டு இருக்கா?
ஏங்க அது ஒரு லூசு கிழவிங்க, என்னன்னு சொல்லுங்கங்க.
ஏய் நானடி லூசு?
ஏங்க எங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க சேர்க்கறதுக்கு நோட்டீஸ் கொடுக்கலான்னு வந்தேன். உங்க வீட்டில் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா நம்ம ஸ்கூல்ல சேருங்க, நம்ம ஸ்கூல்ல எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஓ அப்படிங்களாங்க. இப்போ வந்து இப்போ பாப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் பேச்சு வரல, 3 வயசு ஆக போகுது. அப்படியா இருந்தால் சேர்த்துக்குவீங்களா? ஏங்க 2.5 வயசுல இருக்கும்போதே வந்து எல்லாமே சேர்த்துறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சேர்த்து விடுங்க பார்த்துக்கலாம். இல்லை பாப்பா பேசுறது இல்லை, அதனால மற்ற பிள்ளைங்க எதுவும் கிண்டல் பண்ணுவாங்க, அதான் யோசிக்கிறோம். ஏங்க இதெல்லாம் போய் ஒரு குத்தம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சிலர் லேட்டாகவும் பேசுவாங்க. பிள்ளைங்க கூட வந்து சேர்ந்து சேர்ந்து இருக்கும்போது அதுங்க பேசுறதெல்லாம் பார்த்தோன்னையும் அதுங்களுக்கே தன்னைப்பால வந்துடும் குரல். நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க. நிஜமாலுங்களா பேச்சு வந்துருங்களா? ஆமாங்க, எங்கள் சர்வீஸில் ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். இந்தாங்க. ஆ சரிங்க.
எப்போ வந்து சேர்க்கணும்? அடுத்த மாசத்துல இருந்து ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க வந்து சேர்த்துக்கலாம் எப்போ வேணாலும். சரிங்கங்க. பிள்ளைய அடிச்சிடலாம் மாட்டாங்கல்ல? ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் பேச்சு வரல. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டோங்க.
இப்ப அப்படி தாண்டி சொல்லுவாளுக, அதுக்கப்புறம் உள்ள வச்சு குமுறுவாளுக, அப்புறமேட்டுக்கு ஊதான், அப்புறம் உள்ளதும் போச்சுடா நல்ல கண்ணான்ற கதையாத்தான் உட்காந்துருக்கணும்.
வாய மூடுங்க அத்தை. ஏங்க அவர் வெளியே போயிருக்காரு, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேங்க. போயிட்டு வாங்க. சரிங்க, வரோம். அத்தை, இவ்வளோ கெட்ட எண்ணம் உங்க மனசுல ஏன்னா இப்படி அழுக்கு படிஞ்சு கிடக்குன்னு தெரியல. பாத்ரூம் கக்கூசுக்கு பெனாயில ஊத்தி கழுவுறோம், அதை இதுன்னு ஊத்தி கழுவுறோம், அது பளிச்சுன்னு ஆகுறதுக்கு. உங்க மனசை கழுவுறதுக்கு என்னத்தை ஊத்தணும்னு சொல்லுங்க, அதையும் கொண்டு வந்து ஊத்தி கழுவி விடுறேன்.
ஏண்டி அப்ப என்னை கக்கூசுன்னு சொல்றியா?
இங்க பாரு சீதா, நான்லாம் உன்கிட்ட எதையுமே கேட்க மாட்டேன். ஏன் இவனை அடிச்ச, ஏன் இவன் இப்படி வந்து அழுகுறான், அப்படி இப்படின்னு நான் எதையுமே கேட்க மாட்டேன். நீ எவ்வளவு வேணாலும் அடி, தூக்கி போட்டு மிதி, பந்தாடு, ஆனா இவன் படிக்கணும். சரிங்கக்கா. சும்மாவே இந்த அக்கா பந்தாடும், இதுல இந்த அம்மா வேற ஏத்தி விடுது. அதுவும் இவன் படிக்கிற மாதிரியே நடிப்பான். எப்ப பார்த்தாலும் புக் எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருப்பான். ஆனா உங்க வீட்ல எதுவும் டிவி எதுவும் ஓடும் பாப்பா, சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்க. டிவில என்ன ஓடுது, அதுல என்ன பேசுறாங்க, ஏது பேசுறாங்கன்னு கரெக்டா சொல்லுவான். ஆனா புக்ல ஏதாவது ஒண்ணுன்னா சொல்ல மாட்டான். அதனால தூக்கி போட்டு வெளு. வீட்டுக்கு வரும்போது இவன் இன்னைக்கு எங்க என்னென்ன படிச்சானோ அதை எல்லாத்தையும் எழுதி பார்த்து ஒரு பரீட்சை வச்சுட்டு அதுக்கு நீ திருத்தி இதுல ஏதாவது முட்டை எடுத்தானா அடிச்சு உத பிரிச்சு இவன் இங்கே இருந்தா கூட பரவாயில்ல, அதை படிச்சு எழுதி முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு அனுப்பணும், சரியா? அம்மா நீ எல்லாம் தாயா பேய் கணக்கா அந்த அக்கா கிட்ட எப்படி போட்டு விடுற? ஐயோ அக்கா சொல்லிட்டீங்களே, என்னைய நம்பி விடுங்க, பிரிச்சு மேய்ஞ்சறனே. சும்மாவே இந்த அக்கா உப்பு கண்டம் போடும், இப்ப இது வேறயா? சரிம்மா, மத்த பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும், நான் தொந்தரவு பண்ற மாதிரி இருக்கும். எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, பள்ளிக்கூடத்துல தான் படிக்க மாட்டேங்கிறேன், அதுதான் உன்கிட்ட வந்து சேர்த்து விடுறேன், நீ நல்லா சொல்லி தருவேன்னு. இவனை எந்த பசங்க கூடயும் பக்கத்துல உட்கார வச்சிடாத, அண்ட விட்டுறாத, அந்த பசங்களையும் படிக்க விடாம கெடுத்து விடுவான். அதனால ஒழுங்கா கொஞ்சம் பார்த்து கவனிச்சுக்கமா. சரிங்கக்கா, நீங்க போங்க. கேரு வீட்டுல என்கிட்ட நடிப்பு போட்டுக்கிட்டு படிக்கிறேன் படிக்கிறேன்னு என்னை ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்ச மாதிரி இங்க இருக்க முடியாது, இங்க உரிச்சு மேய்ஞ்சிருவாங்க தெரியுமா? அப்பாப்பா மூங்கில் குச்சி எதுவும் வேணும்னா சொல்லு, நல்லா பரம்பா பார்த்து எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. ஒழுங்கா படிச்சாதான் வீட்டுக்கு, இல்லையா இங்கே கடக்க வேண்டிதான். ஏய் அங்க என்ன பார்வை? யாரு உங்க அம்மா சொல்றத பார்த்தா நீ ஓவர் ஆட்டக்காரனா இருப்ப போலயே, சொல் பேச்சு கேட்க மாட்டியோ? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, எங்க அம்மா என்ன சொல்லிட்டு போறீங்க, நான் ரொம்ப நல்லா ஏய் ஏய், இப்ப எதுக்குடா கத்திட்டு இருக்க? உங்களை பார்த்தாலே பயமா இருக்குக்கா. ஷோ அப்பா, சரி, உனக்கு எந்த பாடம் பிடிக்கும், எந்த பாடம் பிடிக்காது? எனக்கு எதுவுமே பிடிக்காதுக்கா. ஐயோ, சரியான மக்கு போலயே, இவனை வச்சுக்கிட்டு எப்படி ஓட்ட போறேன்னு தெரியலையே. சரிடா, இவ்வளவு நாளைக்கு எந்தெந்த படத்துல எவ்வளவுலாம் மார்க் எடுப்ப? அப்படியாக்கா, எல்லாத்துலயும் முட்டை தாங்க எடுத்திருக்கேன். ஒரு இதுல கூட மார்க் எடுத்தது இல்லக்கா. இவன் சொல்றத பார்த்தா காஞ்சாச்சல இருந்து ஆரம்பிக்கணும் போல இருக்கே. தூது வருமா, தூது வருமா, காற்று வருமா, கரைந்து விடுமா, நான் சொல்ல வந்ததை சொல்லி விடுமா. எரும மாடு, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எல்லாம் படிச்சிட்டு இருக்குங்க, பாட்டு பாடிட்டு போறான் பாரு. தூது வருமா தூசி வருமானு. டேய், உனக்கு படிக்கவாது தெரியுமா, இல்ல அதுவும் தெரியாதா? எனக்கு ஒண்ணுமே தெரியாதுக்கா. ஐயோ, நல்லா வந்து மாட்டியிருக்கேன் போல இருக்கே. சரிடா தம்பி, ஒன்னாம் கிளாஸ்ல எப்படா நீ பாஸ் ஆன? அக்கா, அதெல்லாம் போர்டுல எழுதி போடுவாங்கக்கா, அத பார்த்து அப்படியே எழுதிருவேன்க்கா. இது வேறயா? ஆனா இப்போ அப்படி இல்லக்கா, படிக்காம பாஸ் பண்ணி விடுவேன்றாங்கக்கா. அதனால என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலக்கா. சரிடா, காக்கா மாதிரி கரையாதடா. உன்னைய நினைச்சா எனக்கே தலை சுத்துது. கொஞ்ச நேரம் உட்காரு. இது தமிழ் எடுத்து மொத பாடத்தை வாசிக்கவாது தெரியுமா? அதெல்லாம் எப்படின்னே தெரியாதுக்கா. காஞ்சாச்சா தெரியுமாடா? அது ரெண்டு எழுத்து தான்க்கா தெரியும், அதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாதுக்கா. ஏக்கா, ஏக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? மயங்கிட்டியாக்கா? ஏக்கா.
மகா, மகா.
மாமா.
போலாமா?
என்ன மாமா, வந்தது வராததுமா போலாம். இருங்க, உங்களுக்காக காஃபி வச்சு தரேன்.
இல்லம்மா, முதல்ல போய் படிப்பு விஷயத்த பார்க்கணும், அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலாம். கிளம்புங்க, போயிட்டு வந்துருவோம். போயிட்டு வரதுக்கு நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட எவ்வளவு நேரம் பேசுவீங்க வைப்பீங்க, அதெல்லாம் இருக்குல்ல. கிளம்புமா.
சரி மாமா, இந்த வீடை பூட்டிட்டு வந்துடுறேன்.
அம்மா என்ன வரலையா?
இன்னும் வரல மாமா.
சரி சரி, நீங்க கிளம்புங்க, போவோம்.
அக்கா, எந்திரிக்கா. அண்ணா, அக்கா மயங்கி விழுந்துட்டாங்க அண்ணா. வாங்க அண்ணா. என்னடா இது? அந்த பையன் குரல் மாதிரி இருக்கு. நம்ம தங்கச்சி மயங்கி விழுந்துச்சா? ஐயையோ, என்ன ஆகுதுன்னு தெரியலையே. அக்கா, எந்திரிக்கா. ஏய், என்னடா பண்ணி வச்ச? அண்ணா, சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணலண்ணா. அக்கா இது தெரியுமா தெரியுமா நாங்க தெரியாது தெரியாதுன்னு அதுக்கு மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்துட்டாளா? ஏ சீதா, ஏ சீதா, எந்திரி சீதா. ஏ சீதா. ஏய், என்னாச்சு உனக்கு? எதுக்கு மயங்கி விழுந்தியா? அண்ணே, எவ்வளவு பெரிய ஆளுண்ணா, என்னையவே சாச்சு புட்டானே இவன். ஏய், என்னத்த சொல்ற? ஆமாண்ணே, இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது போலனே. எதை கேட்டாலும் தெரியல தெரியலன்றான். இவனை வச்சு எப்படிதானே நான் பாஸ் ஆக போறேனே தெரியலனே. அட எருமை, நான் கூட என்னமோ ஏதோ பயந்து தொலைஞ்சிட்டேன். எந்திரி. போனே. இவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன், நீ கவலையே படாத. ஐயோ அப்படி இல்ல, இவனோட லெவலே வேறனே. எவனா இருந்தாலும் கரைச்சிரு, நீ கவலைப்படாத. சீதா, சீதா. இது மகாவோட குரலாச்சே. ஓ, மகாவும் உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காங்களா? சரி போவோம். ஏய் அரவிந்த் சாமி, அக்கா இங்க பாரு, என் அண்ணன் இருக்கான், அவன் அடி வெளுத்து போடுவான், ஒழுங்கா படி. சரிங்க அக்கா. இம்புட்டு நல்ல பையனா இருக்கான், இவனை போய் அப்படி திட்டிட்டு போறாளே. சரிடா, புக் எடு, படி. என்ன பண்ணணும்? வாசின்னு சொன்னேன், வாசி. என்ன இருக்குன்னே தெரியலையே. ஏய், உன்னோட புத்தகம் தானே? ஆமா. அப்புறம் என்னடா, சொல்லு. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன படிக்க சொன்னா? நீங்க வேணா படிச்சு சொல்லுங்க. மகா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னை பாப்போமோ என்னமோன்னு கூட நினைச்சிட்டே இருந்தேன். எப்படியோ நல்லா இருக்கியா நீ? ஆ நல்லா இருக்கேன். நீ இல்லாம போர் அடிக்குது தெரியுமா? எனக்கு எதுவுமே பிடிக்கல, போறதுக்கே என்னமோ மாதிரி இருக்கு. அதெல்லாம் விடு, கிளாஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு? அதை ஏன் கேக்குற, சரியான போர், ஃபுல்லா தியரியா தான் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. ஓ சரி சரி சரி. உங்க அப்பா கல்யாணம் இப்படி திடுதிப்புன்னு பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற? இப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்க? நான் வீட்டில் தான் இருக்கேன். மாமா என்ன படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதான் சனி ஞாயிறு மட்டும் கரஸில் பண்ற மாதிரி போயிட்டு வரலான்னு இருக்கேன். அதனால எனக்கு உன்னோட நோட்ஸ் எல்லாம் தேவைப்படுது. நீ எப்போ ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லு, அப்போ நான் வந்து எழுதிக்கிறேன். இல்லைன்னா பிரிண்ட் கூட எடுத்துக்கிறேன். எழுதிட்டு இருக்கேன்னா முடியாது, நான் பிரிண்ட் எடுத்துக்கோ, அதான் உனக்கு பிரச்சனை இல்லை. சரி நாளைக்கு வரியா பிரிண்ட் எடுத்துக்க? இன்னைக்கு படிக்கிறதுக்கு இருக்கா? ஆமாம்ப்பா, அதுவும் இல்லாமல் பசங்களாம் படிக்கிறதுக்கு வேற வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவங்க 8 மணிக்கு தான் போவாங்க. போனதுக்கு அப்புறம் தான் நான் என்னோட வேலையை பார்க்கணும். அதனால நாளைக்கு நான் ஃப்ரீ தான், அதனால நீ வந்து வாங்கிக்கோ. ஆ சரி சீதா. சரி வந்தவங்கள வெளியவே நிற்க வச்சு பேசிட்டு இருக்கேன். அண்ணா வாங்க, வா உள்ள போலாம். இல்லப்பா வீட்டுல வேலை இருக்கு, அத்தை வேற இன்னும் வீட்டுக்கு வரல, போயிட்டு சமைக்கணும் வைக்கணும், அதனால நான் கிளம்புறேன். அடி பாவி, நீ சமைக்கிறியா? சமையலுக்கு தேவையானது வெட்டி வைப்பேன், அத்தை வந்து சமைப்பாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அதானே பார்த்தேன், ஒரு வேலையும் நீ செய்ய மாட்டே உங்க வீட்டுல இருக்க வரைக்கும். இங்க எப்படிதான் ஓட்டுறியோ? பாவம் அண்ணா தான், ஏன்னா இவளை கட்டிக்கிட்டு நீங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மகா என்னோட வரனே சொல்லலாம்.
ஓ மகா இருக்கனால இப்படி சொல்றீங்க, மகா இல்லைனா?
எப்பவுமே மகா என்னோட வரம் தான்.
எப்படியோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். சரி, மகா உங்ககிட்ட நிறைய பேசணும், ஆனா இப்போ பசங்களாம் இருக்காங்க. சரி சரி நீ அதை போய் பாரு, நாளைக்கு வரோம். எத்தனை மணிக்கு வரட்டும்? நீ எதுக்கு இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நானே வீட்டில் வந்து கொடுத்துட்றேன். ஆ சரி அப்படி கூட பண்ணிக்கலாம். சரி பாரு. வரேன். போயிட்டு வரோம் நாங்களும்.
போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்கண்ணா.
கதிர் எந்த அளவுக்கு மகா விரும்பினா அதெல்லாம் ஒரு நிமிஷத்துலயே மறந்துட்டாளா? இப்போ அதை பத்தி எதுவுமே யோசனையே இல்லாம இவங்க மேல அன்பா இருக்காளே, பாவம் இல்ல கதிர். மகாவா கதிரான்னு கேட்கும்போது கதிர் தான் ரொம்ப பாவம், எவ்வளோ அன்பா இருந்தாரு. யாருக்குமே நம்ம அன்பு புரியாம போயிருது. புரியும் போது என் வலியும் புரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.